விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள அர்ச்சனா இனிப்பகத்தில் இந்த ஆண்டு தீபாவளி சிறப்பு விற்பனை துவங்கியுள்ளது. காஜரோல், கருப்பட்டி அல்வா, மினி ஜாங்கிரி பாதாம் ரோல் போன்ற 200 வகையான இனிப்புகள் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு வருகிறது. அர்ச்சனா இனிப்பகம் விழுப்புரத்தில் தொடங்கி 36வது ஆண்டாக தீபாவளி கொண்டாடி வருகிறது. இனிப்புகளுக்கு மக்களிடையே மிகுந்த வரவேற்பு உள்ளது என்று அர்ச்சனா இனிப்பக உரிமையாளர் சுப்புராமன் தெரிவித்தார். மேலும் 75 வகையான கார வகைகளும் விற்பனைக்கு தயாராக உள்ளன. மக்கள் அர்ச்சனா இனிப்பகத்தை தொடர்ந்து ஆதரித்து வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
வணக்கம், எல்லாத்துக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். இந்த வருஷம் 35வது ஸ்வீட் கண்காட்சி தொடங்கி வச்சிருக்கேன். ஒரு ஜெயச்சந்திரன் அண்ணாச்சி பண்ணார். இன்றைக்கி ஸ்பெஷல் ஸ்வீட்ஸ் வந்து காஜி ரோலு, கருப்பட்டி அல்வா, கருப்பட்டி ஜாங்கிரி, காஜி பைட்ஸு, பாதாம் ரோலு, அப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு 200 ஐட்டம் ஸ்வீட் போடுறோம். அதனால் மக்கள், விழுப்புரம் மக்களில் வந்து ரொம்ப ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஸ்வீட்டு விரும்பி ஆர்டர் கொடுத்து சாப்பிட்ருக்காங்க. மற்றும் நம்ம 35வது ஆண்டு விழா முடிஞ்சு 36வது ஆண்டு விழா துவக்கி வச்சுருக்கேன். வேறு என்ன, அது கார வகைகள் 75 கார வகைகள் மற்றும் இந்த இது ஹோம்மேட் ஐட்டம், கை சூட்டு முறுக்கு, அப்புறம் கருவேப்பிலை முறுக்கு, மல்லி முறுக்கு, இதே மாதிரி புது புது ஐட்டமாக 75 கார வகைகள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம்.